Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ் மற்றும் கொழும்பு உள்ளிட்ட நாட்டின் பல பகுதி மக்களுக்கு அவசர அறிவுறுத்தல். கட்டுநாயக்க விமான நிலையத்திற்குள் அனுமதியின்றி நுழைந்தவருக்கு ஏற்பட்ட கதி. தலாவ பேருந்து விபத்தில் காயமடைந்த உயர்தர மாணவருக்கு விசேட ஏற்பாடுகள். அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை அரசின் அதிரடி நடவடிக்கை. யாழ் மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். சட்டவிரோத சொத்து குவிப்பு யாழில் வர்த்தகர் ஒருவரின் விற்பனை நிலையம் திடீர் சோதனை. குறிக்காட்டுவான் நெடுந்தீவு படகு சேவை நேரமாற்றம். நவம்பர் மாதத்தில் சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரிப்பு. ஹெகலியவின் மகனுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல். வடமாகாணத்தில் அதிகரித்துள்ள வெற்றிலை பாவனை விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் மற்றும் கொழும்பின் சில பகுதிகளில் காற்று மாசு காரணமாக பொதுமக்கள் பரிந்துரைக்கப்பட்ட சுகாதார முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்ற வேண்டும் என அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. காற்றின் தர குறியீட்டின் நிகழ்நேர தரவுகளின்படி இலங்கையின் பல பகுதிகளில் காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற நிலைக்கு கணிசமாக குறைந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதன்படி கதுருவேலா, சிலாபம், அகரகம, வந்துரகல, திகன, மடம்பகம, ஹங்கம, அக்கரைப்பற்று, கலவான, முள்ளியவளை, பன்னங்கண்டி, அடம்பன் மற்றும் உப்புவேலி, அத்துடன் யாழ்ப்பாணம் மற்றும் கொழும்பின் சில பகுதிகளில் காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற நிலையில் காணப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போதைய அதிக மாசுபடுத்திகளின் அளவு குறிப்பாக பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு குறிப்பிடத்தக்க சுகாதார ஆபத்தை ஏற்படுத்துகிறது என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இந்த மாசுபட்ட காற்றை நீண்ட நேரம் வெளிப்படுத்துவது ஏற்கனவே உள்ள இதயம் அல்லது சுவாச நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுடன் சேர்ந்து குழந்தைகள் மற்றும் வயதானவர்களுக்கு உடல்நல பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும். எனவே பொதுமக்கள் பரிந்துரைக்கப்பட்ட சுகாதார முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்றுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அதன்படி வெளிப்புற உடல் செயற்பாடுகளை குறைக்கவும் அல்லது கட்டுப்படுத்தவும், வெளிப்புற காற்று வளாகத்துக்குள் நுழைவதை தடுக்க கதவுகள் மற்றும் ஜன்னல்களை மூடி வைக்கவும், பாதிக்கத்தக்க குழுவைச் சேர்ந்தவராக இருந்தால் வெளியே செல்லும் போது முகக்கவசங்களை உபயோகிக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள ஏர் கார்கோ வில்லேஜ் பகுதிக்குள் அனுமதியின்றி மோட்டார் வாகனத்தில் நுழைந்த ஒருவர் விமானப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் தப்புத்த பாலுகம பிரதேசத்தைச் சேர்ந்தவராகும். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைக்காக கட்டுநாயக்க விமான நிலைய போலீசாரிடம் கையளிக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் குடிபோதையில் இருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். அனுமதியின்றி மோட்டார் வாகனத்தில் ஏர் கார்கோ வில்லேஜ் பகுதிக்குள் நுழைந்தமைக்கான காரணத்தை கண்டுபிடிக்கும் விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அனுராதபுரம் தலாவ ஜெயகங்கா சந்தி பகுதியில் நேற்று இடம்பெற்ற பேருந்து விபத்தில் காயமடைந்த அனுராதபுரம் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் இம்முறை உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவருக்கு தேவையான வசதிகளை வழங்க பரீட்சைகள் திணைக்களம் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. அதன்படி நேற்று இடம்பெற்ற குறித்த விபத்தில் இம்முறை உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர் ஒருவர் விபத்தில் காயமடைந்து அனுராதபுரம் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிய வந்துள்ளது. குறித்த மாணவரின் உடல் நிலை மோசமாக இல்லாத காரணத்தினால் இன்று அவருக்கு பரீட்சைக்கு தோற்றுவதற்கான அனைத்து வாய்ப்பை வழங்குவதிலும் எந்த பிரச்சனையும் இல்லை என வைத்தியர்கள் பரிந்துரைத்துள்ளனர். அனுராதபுரம் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் குறித்த மாணவருக்கு சிகிச்சை பெற்று வரும் வைத்தியசாலைக்கு அருகிலுள்ள தேர்வு மையத்தில் பரீட்சைக்கு தோற்ற தேவையான வசதிகள் வழங்கப்பட்டுள்ளதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி குறித்த மாணவரை வைத்தியசாலையிலிருந்து அருகிலுள்ள தேர்வு மையத்திற்கு அழைத்து சென்று தேர்வு முடிந்ததும் வைத்தியசாலைக்கு திருப்பி அனுப்ப நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதேவேளை தலாவ பகுதி நேற்று இடம்பெற்ற விபத்தில் 16 வயது பாடசாலை மாணவர் ஒருவர் உயிரிழந்ததுடன் மேலும் 39 பேர் காயமடைந்தமை குறிப்பிடத்தக்கது. அத்தியாவசிய பொருட்களின் விலையை குறைத்து நாட்டு மக்களுக்கு நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அதற்கமைய 2026ஆம் ஆண்டுக்கான பாதீடு மக்களுக்கு பயன் தருவதாகவே அமையும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற 2026ஆம் ஆண்டுக்கான பாதீட்டின் இரண்டாம் வாசிப்பு மீதான இரண்டாம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகையிலே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். 2026ஆம் ஆண்டுக்கான பாதீடு சர்வதேச நாணய நிதியத்தின் பாதீடு என்று எதிர்க்கட்சிகள் விமர்சிக்கின்றன. ஊழல் மோசடிக்கான பிணைமுறி மோசடிக்கு அடிக்குறிப்பு எழுதியவர்களே இந்த விமர்சனங்களை முன்வைப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் ஊழல் மோசடிக்கு எதிராக நடவடிக்கைகளை எடுத்துள்ளதால் எதிர்க்கட்சிகள் அரசாங்கத்தின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய உற்பத்திகளை அதிகரித்து மக்களுக்கு நிவாரணம் அளிக்க நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அதற்கமைய அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலையை குறைப்பதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கு அரசு பேருந்து சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாநகர சபையின் முயற்சியினால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் யாழ்ப்பாண பிரதான பேருந்து நிலையத்தில் இருந்து மருத்துவக் கல்லூரி நிலையம் வரை அரசு பேருந்து சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மருத்துவக் கல்லூரி மாணவர்களின் நீண்ட நாள் போக்குவரத்து பிரச்சினையை தீர்க்கும் நோக்கில் இந்த சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஆரம்ப நிகழ்வில் மருத்துவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் மாநகர சபை உறுப்பினர்கள் பங்கேற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோத சொத்து குவிப்பு என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் வர்த்தகர் ஒருவரின் விற்பனை நிலையத்தில் நேற்றைய தினம் சோதனை நடத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியில் ஆனைப்பந்தி பகுதியில் உள்ள வாகன விற்பனை நிலையம் ஒன்றிலேயே காவல்துறை மற்றும் விசேட அதிரடிப்படையினர் சுற்றி வளைப்பை மேற்கொண்டனர். யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் காவல்துறையினரால் பெற்றுக் கொள்ளப்பட்ட தேடுதல் அனுமதிக்கு அமைய குறித்த சோதனை நடத்தப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக சொத்து சேர்த்த சிலருக்கு எதிராக யாழ்ப்பாணம் குற்ற தடுப்பு பிரிவு காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதன் அடிப்படையில் நடத்தப்பட்ட விசாரணையில் ஒருவரின் கையடக்க தொலைபேசிக்கு இன்னொருவரிடமிருந்து கைத்துப்பாக்கியின் புகைப்படம் அனுப்பப்பட்டிருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இதன் ஒரு கட்டமாக குறித்த நபரின் விற்பனை நிலையத்தில் சோதனை நடத்தப்பட்டதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாணத்தில் நிலவும் காலநிலை சீரற்ற தன்மையால் குறிகாட்டுவான் நெடுந்தீவுக்கு இடையில் சேவையில் ஈடுபடும் படகுகளின் நேரத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக நெடுந்தீவு பிரதேச செயலாளர் என். பிரபாகரன் அறிவித்துள்ளார். நெடுந்தீவு குறிகட்டுவான் இடையில் சேவையில் ஈடுபடும் வடதாரகை மற்றும் நெடுந்தாரகை ஆகிய இரு படகுகளின் சேவை நேரம் வரும் வியாழக்கிழமை முதல் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது நிலவும் காலநிலையில் விரைவாக இருட்டுவதனால் படகு சேவைகளை 30 நிமிடங்கள் முன்னதாக மாற்றியுள்ளோம். அதன் அடிப்படையில் நெடுந்தீவிலிருந்து மாலை 3:30 மணிக்கு புறப்படும் படகு வியாழக்கிழமை முதல் 30 நிமிடங்கள் முன்னதாக 3 மணிக்கு புறப்படும். அதேபோன்று குறிக்கட்டுவானிலிருந்து மாலை 5 மணிக்கு புறப்பட்ட படகு இனி மாலை 4:30 மணிக்கு புறப்படும். ஞாயிற்றுக்கிழமைகளில் நெடுந்தீவுக்கு பெருமளவான சுற்றுலா பயணிகள் வருகை தந்து காலையில் நீண்ட நேரம் குறிக்கட்டுவானில் படகுக்கு காத்திருப்பதனால் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை 6:45 மணிக்கு நெடுந்தீவில் இருந்து புறப்படும் படகு குறிக்கட்டுவான் சென்று மீண்டும் காலை 8 மணிக்கு குறிக்கட்டுவானில் இருந்து தனது சேவையை ஆரம்பிக்கும் என தெரிவித்தார். அதேவேளை குமுதினி படகின் நேர ஒழுங்கில் மாற்றம் எதுவும் இல்லை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
நடப்பாண்டில் இந்த மாதம் 9ஆம் தேதி வரை இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 19,52,577 அதிகரித்துள்ளது என்று சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை விடுத்துள்ள புதிய அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி நவம்பர் மாதத்தின் முதல் 9 நாட்களில் மாத்திரம் 61,890 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முறையற்ற விதத்தில் சொத்துக்களை ஈட்டியமை தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் கெகலிய ரம்புக்வெலவின் மகன் ராமித் ரம்புக்வெலவுக்கு எதிராக இன்று கொழும்பு மேல் நீதிமன்றில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு இன்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் பிரதிவாதிக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகை கையளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பிரதிவாதியை 50,000 ரூபாய் ரொக்கப்படையிலும் தலா 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளிலும் செல்ல நீதிபதி உத்தரவிட்டார். பிரதிவாதியின் கைரேகைகளை பெற்று அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் மேல் நீதிமன்ற நீதிபதி உத்தரவு பிறப்பித்தார். வடக்கு மாகாணத்தில் வெற்றிலை பாவனை அதிகரித்துள்ளதாக, அதனால் பலரது கண் பார்வை பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் யாழ் போதனா வைத்தியசாலையின் கண் மருத்துவ நிபுணர் எம். மலரவன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று அமைந்துள்ள யாழ் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனையில் ஊடக சந்திப்பில் நடாத்திய போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், வடமாகாணத்தில் அதிகரித்துள்ள வெற்றிலை பாவனையாலும் அதற்கு பயன்படுத்தப்படும் ஆபத்தான சுண்ணாம்பு சிறுவர்களின் கண்களை பாதித்துள்ளமையால் 6 சிறுவர்களின் கண்கள் பாதிப்படைந்துள்ளது. மேலும் கண்களில் கல் போன்ற பிற பொருட்கள் உட்புகும் போது அதற்கு முளைப்பாலையோ சேவலின் குருதியையோ கண்களில் விட வேண்டாம். இதனால் ஏற்படும் கிருமி தொற்று காரணமாக நிரந்தரமாக பார்வை இல்லாமல் போகும் அபாயம் உள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.